முதல்ல இந்த கூட்டத்துக்கு வந்ததே ரொம்ப பதட்டமா இருக்கு. நான் வேற எங்கேயாவதுன்னா கொஞ்சம் ஈஸியா பேசிடுவேன். தங்கச்சியோட அன்புக்கு முன்னாடி எப்பயுமே கொஞ்சம் பயம் அதிகம். வந்திருக்கவங்க எல்லாருக்கும் முதற்கண் வணக்கம். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி கூட்டத்தை நான் பார்க்குறேன். கலை இலக்கிய பெருமன்றத்தில் நாங்கள் இருக்கக்குள்ள நிறைய கூட்டங்கள் நடத்துவோம். அதில் பயம் இல்லாமல் பேசி பேசி கொஞ்சம் இருந்தது. இப்போ திடீர்னு ஒரு 3 வருஷத்துக்கு கேப் போயிடுச்சு. அதனால இப்போ கூட்டத்தை பார்க்கக்குள்ள சின்ன பயம் இருக்கு.
சல்மான்.
இந்த வீடு, கனியோட வீடு பொறுத்தவரையிலும் எப்பயுமே எனக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு இல்லமா இருந்திருக்கு. வாழ்க்கையில விரக்தியா இல்ல சோகமா இருக்கிறப்பெல்லாம் எனக்கு இந்த இலக்கிய கூட்டங்கள் தான் நிறைய தன்னம்பிக்கையை தந்திருக்கு. அது எப்படி எப்படிலாம் அப்படின்னா, ஒவ்வொரு கிட்ட நபர்கிட்ட இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொல்லாவும் இருந்திருக்கு. அந்த மாதிரி கனிகிட்ட இருந்து நிறைய நம்பிக்கையை நான் வாங்கியிருக்கேன். அவரோட வீட்டுல போயிட்டு இருக்கப்ப ஒரு நாள் ஒரு சின்ன பிரச்சனையை அவ எதிர்கொண்ட விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஆண் கிட்ட தைரியமா பேசினான். ஒரு சின்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்ப, நீ எனக்கு மரியாதை கொடுறா, நான் அப்ப உனக்கு மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய தன்னம்பிக்கையான பெண்ணா தான் நான் கனியை பார்த்திருக்கேன். அதே மாதிரி அம்மா கிட்ட போனேன்னா எப்பயுமே என் அம்மாவோட அதிகமா உரிமையா கேட்பேன். அம்மா எனக்கு டீ போட்டு கொடு, இல்ல சாப்பாடு இது எனக்கு செஞ்சு கொடு, எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி தைரியமா கேட்பேன். அதே மாதிரி யாழ் எங்களுக்கோட ரொம்ப பிடிச்ச செல்ல தங்கச்சி. எவ்வளவு வேணா திட்டுவோம், எவ்வளவு வேணா பேசுவோம், ஆனா எப்பயுமே விட்டு கொடுக்காது. யார் முன்னாடியும் இது என் அண்ணன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்காம அந்த பரிவு கிடைக்குது. இந்த குடும்பங்கள் இப்போதைக்கு இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, சிதைஞ்சிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. கொரோனாவுக்கு பிறகு ஒவ்வொரு குடும்பங்களும் தனித்து விடப்பட்டதா இருக்கு. ஒரு ஆண் பெண் உறவாகட்டும், குழந்தைகள் பெற்றோர்கள் ஆகட்டும், எல்லாருமே தனித்து விடப்பட்டவர்களா இருக்கும். எல்லாருமே இந்த போனை பார்த்து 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 எல்லாருமே தனித்தனி உலகங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை வந்துட்டு நம்ம கட்டாயம் தவிர்த்துட்டு இந்த மாதிரியான ஒரு கூடுகைகள்லையாவது குறைஞ்சபட்சம் நம்ம பேசுறோம் இல்லையா, இந்த மாதிரி வீடுகள்ல ஒரு மணி நேரம் உட்காந்து குடும்பங்களா பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அது பேசாததுனால நிறைய இடைவெளிகள் உருவாகுது. அந்த இடைவெளிகளை போக்குற வண்ணமா இந்த மாதிரி கூடுகைகள் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் புக்கு விட்டுட்டு வெளியில போற மாதிரி இருக்கு. புத்தகத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு விஷயம் மட்டும். ஷாஜகான் எதை நினைச்சு தாஜ்மஹாலை கட்டியிருப்பாருன்னு தெரியல. ஆனா என் தங்கச்சி என் மச்சானுக்காக இந்த மாதிரி ஒரு புக்கு எழுதுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா மச்சான் பின்னாடி எடுத்து காட்டலாம், எனக்கு எங்க அம்மா ஒரு புக் எழுதியிருக்காங்கன்னு. ஆக்சுவலா என் மருமக வேற கோச்சிக்கிட்டா, இப்படி ஒரு புக்கு வந்துட்டு எனக்கு எழுதலையம்மா, எனக்கு அவசியம் நீ ஒரு புக் எழுதணும்ட்டு. முதல் கவிதை அந்த பிங்க் நிற கோடுகள்ல நிறைய வழிகளை நானும் அனுபவிச்சிருக்கேன். கல்யாணம் ஆன ஒரு 2 வருஷத்துல நாங்க ஒரு 10 முறை அதை அப்ளை பண்ணி பார்த்து தோத்துருப்போம். அந்த தோத்து போன இடத்த சொல்லலையேன்னு தங்கச்சி மேல வருத்தம். ஏன்னா நான் நிறைய முறை குறைகளை மட்டும் நிறைய நான் விவாதம் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பார்க்கறப்ப நீங்க நெகட்டிவாவே ஒவ்வொரு விஷயத்தையும் பேசுறீங்க, ஏன் பாசிட்டிவா பேச மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறப்ப என்னன்னு தெரியல. எனக்கு வந்துட்டு இருக்கிற குறைகளை இன்னும் மெருகேற்றணும் அப்படின்ற அக்கறையினால நான் சொல்றக்கூடிய விஷயமா இருக்கு. தங்கச்சிக்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அவ இன்னும் நல்லா எழுதக்குள்ள மேல மேல அந்த கவிதை இன்னும் பேசப்படும் அப்படின்றதுக்காக அது சொல்றதா இருக்கு. இந்த பிங்க் நிற கோடுகள் சட்டுன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு கவிதைய அந்த தருணத்தை மட்டும் தரிசிக்கிற மாதிரி இருக்கு. அதனோட வாழ்வியலை நம்மளுக்கு சொல்ற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ற அக்கறையில தான் அந்த பிங்க் நிற கோடுகளுக்கு எத்தனை முறை அவ முயற்சி செஞ்சா அதை என்னென்ன மாதிரியான ஸ்ட்ரகிளுக்கு பிறகு அந்த கோடுகள் வண்ணமயமானதா மாறுது. அதாவது அது ஒவ்வொரு முறையும் அந்த கோடுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சொல்ல முடியாத வலிகள் ஆயிரம் இருக்கு. ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் அந்த வலிகளை நம்ம புரிஞ்சுக்கிற இடம் தான் அந்த வண்ணமயமான விஷயங்களை சொல்றதா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். அடுத்தது 11வது கவிதையும் 9வது கவிதையும் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. அது எதையும் ஒரு கை பார்த்து விடுவாள் நான், உன்னை கையில் தந்த பிறகு ஒவ்வொரு நொடியும் நடுக்கம். இது மாதிரிதான் இப்போ பேசக்குள்ள எனக்கும் இருக்கு. அந்த கவிதை ஒரு ஜென் கவிதை படித்தேன். அந்த ஜென் கவிதை எப்படி சொல்லுன்னா, ஒவ்வொரு அவ பிரசவ அறையில இருக்கக்குள்ள அவ வலியால துடிக்கக்குள்ள அவளோட அம்மாவோட அம்மா கேட்டுக்கு வெளியில, அதாவது கண்ணாடி கேட்டுக்கு வெளியில நின்றுட்டு இருப்பாங்க. அவ வலியால கத்துறப்ப ஒவ்வொரு டைமும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட நெருங்கி நெருங்கி வருவாங்க. நெருங்கி வந்து கடைசியா அந்த பிரசவம் பண்ற தகவலை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த ஜென் கவிதையும் இருக்கு. இந்த கவிதையும் 11வது கவிதையும். அடுத்தது, உன்னை முதல் முதலில் பூமிக்கு வரவேற்ற பொழுது அந்த பெண் மருத்துவர் முகத்தில் ஒட்டி கொண்டிருந்தது இறந்து போன பாட்டியின் சாயல். அம்மாவின் அம்மான்னு சொல்றப்ப அந்த பாட்டியோட சாயல் இருக்கிறத நிறைய பார்க்க முடியுது. இந்த தாக்கங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவளோட அனுபவ மொழியா இருந்தது. இதை எழுதக்குள்ளே ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. முதல் முதலில் நீ உச்சரித்த வார்த்தை இன்கா அப்படின்னு சொல்லிட்டு முத முத பொழிலதிகாரம் எழுதுறதுக்கான முத நோட் அந்த கவிதையிலிருந்து தான் ஆரம்பிச்சது. அதுக்கு அடுத்ததா உள்ளத உள்ளபடியே, அதாவது ஒரு கருவுற்ற தாயின் எண்ணத்தை பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு கவிதை இருந்தது. முதலில் தண்ணீர், பிறகு ரத்தம், தண்ணீர் உடைந்து பனிக்குடம் விழுந்து மழைச்சாரல்னு எழுதியிருப்பாங்க. ஒரு குழந்தை உருவாகிறத இதை விட எளிமையா ஒரு தலைமுறைக்கு நம்மளால கடத்திட முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இருந்தது அந்த கவிதை. 16வது பக்கத்துல ஒரு கவிதை இருக்கும். தாயின் மார்பகங்களை பத்தி எழுதியிருப்பாங்க. அதுவும் இன்னொரு தாயின்னு சொன்ன இடத்துல உண்மையாலுமே என் தங்கச்சியை நினைச்சு நான் கர்வப்படுறக்கூடிய இடமா இருந்தது. பொழில் நாளைக்கு வளர்ந்துட்டு இந்த புத்தகத்தை அவன் அவனோட தோழிகிட்ட தாராளமா கொடுக்கலாம். அவன் எந்த ஒரு பொண்ணுகிட்டையும் போயிட்டு அந்த மாதிரி தவறான பார்வைய இல்ல பாக்குறதுக்கான எந்த வழியும் இல்லாததுக்கு அந்த மார்பகங்கள்ன்ற அந்த விஷயத்த தாயா பாக்குற விஷயத்த ரொம்ப எளிமையா அவ சொல்லியிருக்கா. நாளைக்கு பொழிலன் வந்துட்டு வெளியில போறானோ இல்ல இங்க இருக்கக்கூடியவர்கள் இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கக்குள்ள மார்பகங்கள் ஒரு கவர்ச்சியான பொருள் அல்ல அப்படின்றத இந்த சமுதாயத்துல நம்மளால உணர்த்த முடியும். பக்கம் 22 54வது பக்கத்துல வர ஒரு கவிதையில வந்துட்டு நா முத்துக்குமாரோட சாயல் இருக்க மாதிரி இருந்தது. அழகு குட்டி செல்லம் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று ஒரு சத்தம் போடாதே படத்துல. என் தங்கச்சி தபு சங்கரும் அறிவுமதி அண்ணன் அப்புறம் நா முத்துக்குமார் இவங்க 3 பேருக்குமான நல்ல ரசிகை. அது மட்டும் இல்லாம தேடி தேடி தபு சங்கரை வீட்டுல அடுக்கி வச்சிருப்பாங்க. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னாலும் அந்த தபு சங்கர் புத்தகங்கள் தான் நிறைஞ்சிருக்கும். அந்த சாயலோட பிரதிபலிப்பா தான் அந்த கவிதைகள் இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கவிதையில வந்துட்டு நரி மிரட்டுறதா பொழிலன் சிரிக்கிற மாதிரி எழுதியிருப்பாங்க. இந்த நம்ம பகுதிகளில் நரி மிரட்டுறது அதிகமா இருக்காது. வந்து பாட்டி வந்து சிரிப்பு காட்டுறாங்க, இல்ல சாமி சிரிப்பு காட்டுது அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். இங்கேயும் உண்டுங்களா? இல்ல அது தெரியல, அதனாலதான் சரி நான் அது கேட்கலான்ட்டு. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அந்த தகவல் புதுசா இருந்தது. நான் அவங்ககிட்டயும் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன கனி இப்படி இருக்கு, நான் என்ன வீட்டுல இப்படி சொன்னாங்க, இதை நான் சொல்லலான்னு இருக்கேன் அப்படின்னு. பரவாயில்லண்ணா, உனக்கு தோன்றதை சொல்லு, தப்போ சரியோ அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது அம்மா பிள்ளை பாசத்தை பத்தி ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க, எப்பயும் நீ எனக்கு இப்படியே இருக்கணும்ன்ட்டு. கனி, நீயும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பிள்ளைங்கிட்ட அப்படியே இருந்தீங்கன்னா போதும். பிள்ளைகள் வளர வளர பொறுப்புகள் அதிகமாகுது, எல்லா எதிர்பார்ப்புகளையும் நீங்க பிள்ளைங்க மேல சுமத்திடுறீங்க. பிள்ளைகள் பின்னாடி அவங்களோட எதிர்பார்ப்பை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாம தவிக்கிற இடமா இருக்கு. அந்த இடத்தெல்லாம் ரொம்ப நெகிழ்ந்து போய் இந்த தொகுப்பை ரொம்ப மனமகிழ்ச்சியோட நான் படித்தேன். என் தங்கையோட அடுத்த தொகுப்புக்காக நான் காத்துட்டு இருக்கேன். ஏன்னா மென்னிலாவை பத்தி அவ எழுத வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா பொழிலனை பத்தி எழுதுறதுக்கு எப்படி ஒரு தாஜ்மஹால் மாதிரி இந்த பொழில் நிலவனோட புத்தகம் இருக்க பொழிலதிகாரம், யாழ் மென்னிலாவை பத்தி அவளோட பாதியா மென்னிலாவை அவ பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு கவிதை தொகுப்பு எழுதணும். அத்துடன் சொல்லி இத்துடன் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.